இப்போ உலகத்தோட மொத்த பார்வையும் ஒரு இடத்தை நோக்கி குவிக்கிற மாதிரி ஒரு அதிசய நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அப்படி என்னன்னு பார்த்தோன்னு வைங்களேன், சமீபத்தில் நியூயார்க்கில் வந்து மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஜோஹ்ரான் மம்தானி அப்படிங்கிறவருடைய அந்த வெற்றி தான். ஸோ இந்த ஜோஹ்ரான் மம்தானி அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தோன்னா, ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர், உகாண்டாவில் பிறந்தவர், அமெரிக்காவில் வந்து போயிட்டு அங்கே செட்டில் ஆகிட்டார். இவருடைய அம்மா பார்த்தீங்கன்னா மிரே மீரா நாயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய ஆவணப்படங்கள் எடுத்திருக்காங்க இந்தியாவில். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உகாண்டாக்கு போகிறாங்க ஒரு காலகட்டத்தில். ஸோ உகாண்டாக்கு போன உடனே அங்கே வந்து மஹ்மூத் மம்தானி அப்படிங்கிற ஒருத்தவரை சந்திக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஸோ திருமணம் செஞ்ச உடனே இந்த ஜோஹ்ரான் மம்தானி அப்படிங்கிறவர் பிறக்கிறாரு. இந்த ஜோஹ்ரான் மம்தானி பிறந்து தன்னுடைய ஏழாவது வயசில் அம்மா, அப்பா, மம்தானி இந்த மூணு பேருமே சேர்ந்து அமெரிக்காவில் போயிட்டு அங்கே செட்டில் ஆகுறாங்க. இந்த ஜோஹ்ரான் மம்தானி பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் ஈடுபாடு கொண்டவர். நிறைய கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் பல இனக்குழுக்களுக்கு எதிராக வந்து அவர் பேசியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹமாஸு, அப்புறம் இந்த இஸ்ரேலு, ஸோ இந்த மாதிரியான இனவெறி தாக்குதல்கள் நடக்கப்படுது இல்லையா, ஸோ அதெல்லாம் கடுமையாக கண்டிச்சிருக்காரு. சில விஷயங்கள்ல ஆதரவாகவும் இருந்திருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் இருந்தவர் அவருடைய கடும் பேச்சின் தாக்கத்தால் எப்படின்னா, அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப ஃபயராக இருக்கும். அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி. கிட்டத்தட்ட நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் களம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இப்போ அமெரிக்காவில் அவருடைய அரசியல் களமும் இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லா மதத்தினரத்திலையும் அனுசரித்து போகிற மாதிரி அவர் யூதர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கும் போயிருக்காரு. அப்புறம் சர்ச்சுக்கு போன மாதிரியும் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ எல்லாரையுமே அனுசரித்து ஒரு இளம் வயதில் இப்போ மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இந்த தேர்தல் அப்போது ட்ரம்ப் வந்து கடுமையாக ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாரு. ஸோ இவர் அங்கே போய் இந்த தேர்தலில் நிற்கும் போதே ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சு போச்சு, ரொம்ப பயங்கரமான ஆதரவு இருக்கு இருக்கிற மாதிரியான கருத்து கணிப்பில் கூட வந்து இவருக்கு தான் சாதகமான ஒரு ரிசல்ட் வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. உடனே ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, நீங்கள் ஜோஹ்ரான் மம்தானியை நியூயார்க் மக்களுக்கு எச்சரிக்கை விடுறாரு, நீங்கள் ஜோஹ்ரான் மம்தானியை வந்து நீங்கள் மேயராக தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபெடரல் நிதி எல்லாத்தையும் நான் கட் பண்ணிடுவேன். நம்ம இங்கே மத்திய நிதின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு இங்கே சொல்லுவோம் நம்ம, பட் அங்கே வந்து ஃபெடரல் கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க அது அமெரிக்கன் இங்கிலீஷில். ஸோ அப்போ வந்து என்ன சொல்லுவார், நாங்கள் மத்திய அரசுக்கிட்டேருந்து வர எல்லா நிதியும் நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். உடனே அவர் வந்து ஒரு நபரை ஆதரிச்சார். ஆனால் மக்கள் அப்பயுமே என்ன பண்ணிட்டாங்க, ஜோஹ்ரான் மம்தானியை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க மேயராக. ஸோ இந்த மேயராக தேர்ந்தெடுத்த ஜோஹ்ரான் மம்தானி வந்து நிறைய தேர்தல் அறிக்கைகளையும் கொடுத்துருந்தார். ஃபார் எக்ஸாம்பிள், இலவச பேருந்துகள் கொடுத்துருந்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூயார்க் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான இடம், உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நியூயார்க் தான். அது வந்து ஒரு வர்த்தக தலைநகரம். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து டெல்லி எப்படி வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய தலைநகரமாக இருந்தாலுமே, பட் நீங்கள் வர்த்தக தலைநகரம், இந்தியாவோட வர்த்தக தலைநகரம் பார்த்தீங்கன்னா அது வந்து மும்பை தான். ஸோ அவங்களுடைய பட்ஜெட் தான் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். நிறைய கம்பெனிஸ் அங்கே இருக்குது, ஷேர் மார்க்கெட் எல்லாமே அங்கே தான் வைங்களேன்.
அதே மாதிரி தான் அமெரிக்காவில் என்ன தான் வாஷிங்டன் டிசி வந்து அமெரிக்காவுடைய தலைநகராக இருந்தாலுமே நியூயார்க் தான் அங்கே வந்து வர்த்தக தலைநகராக கருதப்படுது. ஸோ அப்போ அனைத்து மக்களும், எல்லா தரப்பு மக்களும், அது வந்து ஒரு இமிக்ரேஷன், the house of இமிக்ரேஷன்னு சொல்லுவாங்க. அதாவது குடியேறிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம்னு கூட நம்ம அதை சொல்லலாம். ஸோ அனைத்து மக்களும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அந்த இலவசங்கள் வந்து அவர் நிறைய அறிவிச்சிருக்காரு. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் இலவச பேருந்து, அது மக் அப்புறம் வந்து அஞ்சு வயசு வரையும் உள்ள குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இலவசமான மருத்துவம். கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் பார்த்திங்கன்னா நியூயார்க் நகரத்தில் வாடகை வாடகை வீட்டில் வந்து வசிச்சுட்டு வராங்க. அங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா எல்லா அமௌண்ட்டுமே பார்த்திங்கன்னா வந்து வாடகைக்கே போகுது. கிட்டத்தட்ட வாடகைக்கு மட்டும் அவங்க இந்திய மதிப்பில் அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அவங்க செலவு பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரியான எக்ஸ்பென்சிவ் அங்கே இருக்குது. ஸோ இதை வந்து முக்கியமாக டார்கெட் பண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா மம்தானி, நான் இருபது லட்சம் வீடுகள் கட்டி தருவேன், இருபது லட்சம் வீடுகள் கட்டி தந்து நான் குறைவான விலையில் உங்களுக்கு நான் அந்த வீட்டை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் மம்தானி வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பல்பொருள் அங்காடி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் எல்லாமே ரேட் அதிகம் தான். நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலுமே அங்கே ரேஷன் கடைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. இந்தியாவில் ரேஷன் கடை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி நாங்கள் பல்பொருள் அங்காடி புதுசாக ரேஷன் கடையை தொடர்ந்து சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணி அங்கே குறைந்த விலையில் நாங்கள் மக்களுக்கு பொருட்களை விநியோகிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இப்போது அமெரிக்காவில் வந்து சத்துணவு திட்டம் இருக்குது. அதாவது நகரத்தில் இல்லை, பட் கிராமங்களில் சத்துணவு திட்டம் வந்து அமெரிக்காவிலையும் காணப்படுது. ஆனால் இப்போ நியூயார்க்கில் நான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மம்தானி அவருடைய தேர்தல் அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் இவர் லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்காரு. பட் இதை எப்படி செயல்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் எல்லாமே கேள்வி எழுப்புனாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு எங்கே இந்த பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே வந்து நியூயார்க்கில் நிறைய பணக்காரர்கள், நிறைய செல்வந்தர்கள் இருக்காங்க. அவங்க கிட்டேருந்து நான் வரி போட்டு பணத்தை வாங்கி ஏழை நடுத்தர மக்களுக்கு நான் அதை கொண்டு சேர்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி பதிலை சொல்லியிருக்காரு. இங்கே நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கும். இவருடைய வெற்றி பேச்சு, அதாவது இவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவொடனே ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பாங்க இல்லையா? ப்ரெஸ் மீட் வைக்கும் போது இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து இதை பார்த்துட்டு இருப்பார், so Mister Trump please turn up your volume அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய டிவியினுடைய சத்தத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக கேட்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்து இதுக்கு கடுமையாக வந்து எக்ஸில் வந்து ஒரு மறைமுகமாக இதனால் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை ஒன்று போட்டார் இதை பார்த்த உடனே. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஜோஹ்ரான் மம்தானி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர். அதாவது முன்னாள் அதிபர் இருந்தாங்க இல்லையா ஜோ பைடன், அப்புறம் பராக் ஒபாமா, ஸோ இவங்க கட்சியை இவர் சேர்ந்தவர். டொனால்ட் ட்ரம்ப் இப்போ கரண்ட்டில் அதிபராக இருக்கார் பாருங்கள், அவர் வந்து குடியரசு கட்சியை சேர்ந்தவர்.
நம்ம ட்ரம்ப்பை பற்றி தெரியும். ட்ரம்ப் வந்து அதிரடி நடவடிக்கைக்கு சொந்தக்காரர். இப்போ இந்த ட்ரம்ப்பும் இந்த ஜோஹ்ரான் மம்தானியும் எலியும் பூனையுமாக தான் இருப்பாங்க. அவங்க இவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே ட்வீட்டு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு அங்கேயும் அங்கேயும். ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இங்கே நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, இவர் இருபத்தேழு வயசில் தான் அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப்பே வாங்கியிருக்காரு. இருபத்தேழு வயசில் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு அடுத்து முப்பத்தி நாலாவது வயசு, அதாவது வெறும் ஏழு வருஷத்தில் நியூயார்க்குடைய மேயராக மாறிட்டார். இதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல அரசியல் பின்புலங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. நல்ல ஸ்பீச்சுங்க அவருக்கு, நல்லா ஃபயராக பேசுகிறாரு. அந்த ஸ்பீச் தான் வந்து இவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்து புஷ் பண்ணி உட்கார வச்சிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.